கருப்பு நிற வர்ணம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கருப்பு நிற வர்ணம் என்றைக்கும் ஆகாதுங்கிறத நம்ம சொல்கிறோம். உங்கள் பிறந்த தேதிக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குங்க. வெளியில் போகும்போது அன்றைய தேதி என்னவோ, ஏன்னா உலகம்ங்கிறது பொதுவானது, சூரிய வெளிச்சத்தில் பொதுவான ஒரு இடத்துக்கு போகும்போது நீங்கள் அன்றைய தேதி என்னவோ அந்த தேதியை மட்டும் பார்த்துக்கிட்டு அதற்குண்டான நிறத்தை போட்டுட்டு போங்க. இந்த எண்காரர்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளை நிறம் போட்டுக்கலாம், லேசான பச்சை, லேசான நீலம், இது மூன்றுமே ரொம்ப நல்ல எஃபெக்டாக கொடுக்கும். நாலு எண் நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று இந்த தேதியில் பிறந்தவங்க அல்லது அன்றைக்கி தேதி அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாக்க ஒன்றாம் தேதிக்கு உண்டானதை இவங்க ஃபாலோ பண்ணலாம். தேதிக்காக சட்டையை பார்க்காம சட்டைக்காக தேதியை பாருங்கள். இப்போ ஒரு மஞ்சள் நிற சட்டை, லைட் ப்ளூ, இந்த லைட்டு எல்லோ, இந்த மாதிரி அந்த வர்க்கங்களில் நான் சொல்கிற வர்க்கங்கள் எல்லாம் ஒன்று நாலு இந்த மாதிரி தேதிகள், ஏழாம் தேதி ரெண்டு ஒன்று ரெண்டு நாலு ஏழு இந்த நாலு தேதிக்கும் இதெல்லாம் ஒரே வர்க்கத்தை சார்ந்து.
வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன். சொல்லுங்கம்மா.
ரொம்ப சந்தோஷம் சார். சார் வந்து நிறைய மக்களுடைய கேள்வியும் எதிர்பார்ப்பும் இதுவாக தான் சார் இருக்கும்.
ம்
ஏன்னா நம்ம வந்து பொதுவாக வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கே வந்து நம்ம பிள்ளை வீட்டை விட்டு கிளம்புது அப்படின்னா விபத்து இல்லாம திரும்பணும், வெற்றியோட திரும்பணும், இந்த ரெண்டு எண்ணங்கள் தான் சார் எல்லாருடைய மனசுலையும் வந்து இடம் பிடிச்சிருக்கும்.
சொல்லுங்கள். ம் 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 ரெண்டும்
அப்படி இருக்கும்பொழுது நம்ம ஒரு இடத்துக்கு செல்றோம் அப்படின்னா நம்ம வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம வீடு திரும்பணும், போற காரியம் வெற்றிகரமாக மாறி வரணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசை உண்டு சார். ஆனா அதை வந்து ஒரு சின்ன எளிய முறையில நம்ம கையாண்டோம் அப்படின்னா அது வெற்றி நிச்சயமாக மாறும் அப்படின்ற மாதிரி நீங்க நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துருக்கீங்க சார். அந்த மாதிரி வெற்றி அடைஞ்சவங்க இன்னைக்கு வந்து மிகப்பெரிய இடத்துல இருக்கிறதையும் நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் சார்.
சரி.
ஏன்னா உங்களோட கிளையண்டா யார் யார் இருக்கிறாங்க அப்படின்றத வந்து ஒரு சின்ன புள்ளி எடுத்தாலே அவ்வளவு பேர் இருக்கிறாங்க சார். அப்படி இருக்கும் பொழுது சாமானிய மக்கள் நம்மளுடைய நேயர்களும் அதை வந்து பயனடையணும் அப்படின்னு நாங்க ஆசைப்படுறோம் சார். இப்போ வந்து நான் ஒரு வேலைக்காக வெளியில போறேன், ஒரு ஜாப் இன்டர்வியூக்கே போறேன் அப்படின்னா நான் வந்து இந்த ஒரு நிறத்துல ஆடை அணிஞ்சிட்டு போனா அது எனக்கு வெற்றிகரமாக மாறும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு நிற ஆடைகள் உண்டா சார்?
ஆமாம், அது முக்கியம் ரொம்ப. ஆ ம் ம் கண்டிப்பாக உண்டுமா. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு முறை இருக்குது.
ம்
ஒரு வீட்டை விட்டு நம்ம வெளியில் கிளம்புறோம். வெளியில் கிளம்பும்போது வீட்டுக்கு வந்து மறுபடி நல்லபடியாக சேர்றது ஒரு நல்ல விஷயமா இருக்குது இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும். விபத்தின்றி வீடு திரும்புதல்.
ம்
ரெண்டாவது வெற்றிகரமாக வீடு திரும்புதல். ஒரு வேலைக்காக போனோம், அது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு வந்தோம் அப்படிங்கிறது.
ம் ம்
சும்மா விப அது விபத்து வீடு வெற்றி மட்டும் இல்லை, ஏதாவது சண்டை சச்சரவு கூட ஏற்படுது. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஒரு நல்ல முறையில் வீடு திரும்புறது.
ம்
இதற்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, நம்ம நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு நல்லபடியாக தான் வீடை விட்டு கிளம்புறோம், எல்லாம் பண்ணிட்டு தான் கிளம்புறோம். பட் அந்த நாள்லையுமே ஒரு சங்கடமான சூழல்கள் வரும்போது நீங்கள் கண்டிப்பாக உங்கள் அதாவது வெளியில் தெரியக்கூடிய ஷர்ட்டு, அதாவது மேலே போட்டுருக்கக்கூடிய ஷர்ட் ப்ராமினெண்ட்டாக, அந்த ஷர்ட்டோட நிறத்தை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க.
ம்
நான் வந்து பொத்தாம் பொதுவாக வந்து சில நிறங்களை வந்து வேண்டான்னு சொல்லிடுறேன்.
ம்
அது வந்து நம்ம வந்து கருப்பு நிற வர்ணம் இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
அந்த கருப்பு நிற வர்ணம் என்றைக்கும் ஆகாதுங்கிறத நம்ம சொல்லுறோம். பட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இன்றைக்கி எல்லாரும் வந்து கருப்பு நிற வர்ணங்கள் தான் அணிகிறாங்க, விரும்பி வேறு அணிகிறாங்க.
ம். அத விரும்பி வேற அணியிறவங்களும் உண்டு.
அது ஒரு யூனிஃபார்ம் மாதிரி அணிகிறாங்க.
ம்.
ஏன் வேண்டான்னு நம்ம சொல்கிறோன்னாக்க, இந்த கருப்பு கலர் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நீங்கள் ஒரு மாடு பக்கத்தில் போங்களேன், வேறு விதம் மாடு ஏன் வெறிக்குது?
ம். ம். மாடு வெறிக்கும். <laughs> ம்.
அதுக்கு என்ன தெரியுது? ஒரு கொடையை கொண்டுட்டு போனாலும் வெறிக்குது. அந்த அந்த நேரத்தில் வந்து ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போனாலும் அது வெறிக்குது. என்ன காரணம்? அதுக்கு என்ன தெரியும்? பட் இருந்தாலும் அதற்கே ஒரு இயற்கைக்கான உணர்வு, இந்த கருப்பு நிறம்ங்கிறது ஆகாதுங்கிறது.
ம். ம்.
அப்படி கருப்பு நிறமாக ஆகாதுங்கிறதுக்கு விஞ்ஞானபூர்வமாக ஏதாவது விளக்கம் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது.
ம்.
பிளாக் பாடி ரேடியேஷன்னு சொல்லுவாங்க.
ம்.
பிளாக் பாடி ரேடியேஷன்னா என்னன்னு கேட்டிங்கனாக்கம்மா, உங்களுக்கு வந்து சூரிய ஒளியில் வந்து ஏழு நிறங்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த ஏழு நிறங்களும் எப்படின்னா ஒன்றாக கலந்ததுனால அந்த சூரிய நிறத்துக்கு கத கலரில் நிறமற்றதாக இருக்குது. ஆனால் நம்ம வந்து ஒரு இப்போ என் ஷர்ட் மேலே படுதுன்னு வைங்களேன், இதில் உள்ள பிக்மெண்ட் என்ன பண்ணுதுனாக்க அந்த சூரிய வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய இந்த நிறத்தை தவிர்த்து மற்ற நிறம் எல்லாத்தையும் உறிஞ்சிருது. மற்ற இந்த ஓன் பிக்மெண்ட் அந்த நிறத்தை மட்டும் ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு இந்த கலர் தெரியுது.
ம்.
அதே மாதிரி இது ஒவ்வொரு கலருக்கும் இதே மாதிரி தான். வெள்ளை நிற வர்ணம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து படக்கூடிய எல்லா கதிர்களையும் அது ரிஃப்ளெக்ட் பண்ணிடும், எதையும் உறிஞ்சாது.
ம்.
ஆனால் பிளாக் கலர் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா எல்லாத்தையும் உறிஞ்சிரும். எல்லாத்தையும் உறிஞ்சிறதுனால உடம்பு ஹீட் ஆயிரும். உடம்பு ஹீட் ஆகிறதுனால உஷ்ணம் உஷ்ணம் இருந்தாலே திறந்து விடு மாதிரி தான் உடலுக்கு உபாதைகள் ஏற்படும். குழந்தைக்கு கருப்பு புள்ளி வைக்கிறது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இருக்கிற திருஷ்டியெல்லாம் அந்த புள்ளியில் மையப்பட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கருப்பு நிற புள்ளியில் நம்ம திருஷ்டி வைக்கிறோம்.
ம்.
இந்த மாதிரி இருக்கும்போது இந்த கருப்பு நிற வர்ணங்களை பெரும்பாலும் நீங்கள் அணிஞ்சு போகிறது சிறப்பு இல்லை, அதை அவாய்ட் பண்ணிக்கிங்க.
ம்.
நான் சொல்கிறது வந்து ஒவ்வொரு தேதிக்கும், அதாவது பிறந்த தேதிக்கும் ஒரு கணக்கு இருக்குது. அதே மாதிரி வந்து அன்றைய தேதி இருக்குது பாருங்கள். உதாரணத்துக்கு இப்போ இன்றைய தேதி ஒன்றாம் நம்பர்னு வச்சிங்களேன். இந்த ஒன்றாம் தேதிக்குன்னு ஒரு சிறப்பு உலக அளவில் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒன்றாம் நம்பருக்கு உண்டான வைப்ரேஷன்ஸ் அந்த உலகம் முழுக்கவும் இருக்கும். நீங்கள் அதை நான் கவனமாக கொள்ளணும். அதனால நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்க, நீங்கள் வீட்டில் இருக்கும்போது ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு இருக்கும்போது உங்கள் பிறந்த தேதிக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குங்க.
ம்.
வெளியில் போகும்போது அன்றைய தேதி என்னவோ, ஏன்னா உலகம்ங்கிறது பொதுவானது, சூரிய வெளிச்சத்தில் பொதுவான ஒரு இடத்துக்கு போகும்போது நீங்கள் அன்றைய தேதி என்னவோ அந்த தேதியை மட்டும் பார்த்துக்கிட்டு அதற்குண்டான நிறத்தை போட்டுட்டு போங்க.
ம்.
அப்படி இல்லைனாலும் எதிர்வர்ணங்களை அணியாதீங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ம்.
இப்போ நான் அதை சொல்கிறேன் உங்களுக்கு. ஒன்றாம் தேதினா பிறந்த தேதியாக இருந்தாலும் சரி, வெளியில் போனாலும் சரி, அந்த தேதி அன்றைக்கு நாள் வந்து ஒன்றாம் நம்பராக இருந்தாலும் சரி, ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டுங்கிற கணக்கு ஒன்று எண் ஆதிக்கம்னு நம்ம பொதுவாக சொல்லலாம்.
ம்.
இப்போ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் என்ன நிறம் நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, மஞ்சள் நிறம் நல்லபடியாக இருக்கும். மஞ்சள் நிறம்னா எல்லாரும் ராமராஜன் கலர்னு சொல்லிடுவாங்க.
<chuckles>
நான் சொல்கிறது லைட் கலர்லேருந்து நீங்கள் ஷா டார்க் கலர்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம்.
அந்த எல்லோ ஃபேமிலில எந்த கலர் வேணா எடுத்துக்கலாம்.
அது வந்து மஞ்சள் நிறம் அன்றைக்கி மங்களகரமாக இருக்கும்.
ம்.
அன்றைக்கு வீட்டில் இருந்து வேலை செய்கிற மாதிரி இருந்ததுனாக்கா உங்கள் பிறந்த தேதியை க கணக்கில் வச்சுக்கோங்க.
ம்.
வெளியில் போகிற மாதிரி இருந்ததுனாக்கா அந்த மாதத்துடைய ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு தேதியாக இருக்கான்னு பார்த்துங்க.
ம்.
மறந்தும் கூட அன்றைக்கு கருப்பு நிறத்தை அணியாதீங்க, பாக்கு நிறத்தை அணியாதீங்க.
ம்.
பாக்குங்கிறது ப்ரௌன் நிறத்தை சொல்கிறேன், அது போடவே போடாதீங்க.
ம்.
ஏனைய வர்ணங்கள் மஞ்சள் நிறத்தை தவிர்த்து வெளிர் நீலம் போடலாம், வெளிர் சிகப்பு போடலாம்.
ம்.
இது மூன்று வர்ணங்களும் இந்த ஒன்று எண்ண ஆதிக்கத்தை பொறுத்தது. எதிர் எண்ணமும் சொல்லிட்டேன் உங்களுக்கு. அதே மாதிரி ரெண்டு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொன்பது. இந்த எண்காரர்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளை நிறம் போட்டுக்கலாம், லேசான பச்சை, லேசான நீலம், இது மூன்றுமே ரொம்ப நல்ல எஃபெக்டாக கொடுக்கும். நான் போடும்போதே உங்களுக்கு அது தெரியும்.
ம்.
எப்போவுமே வந்து எந்த ஒரு சட்டையுமே நீங்கள் போட்டோன்னு ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து இந்த இதில் வரவே வர ஒரு போட்டோன்னா ஒரு கான்ஃபிடென்ஸ் க்ரியேட் ஆகும், அதை நீங்கள் உணர்வீங்க.
ம்.
இந்த மாதிரி வந்து ரெண்டாம் நம்பர்காரங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் தான் ரொம்ப முக்கியம். அந்த கான்ஃபிடென்ஸ் இருந்துச்சுன்னா அவங்க எதை வேணாலும் ஜெயிப்பாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் வெளிர் நீலம் வெளிர் பிச்சை அணிகிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மறந்தும் கூட சிகப்பு ஆழ்ந்த நிறத்தை கருப்பு நிறத்தை அணியக்கூடாதுங்கிறது அன்றைய கருத்து, அன்றைய தினத்துக்கு உண்டானது.
ம். ம்.
மூன்று பன்னெண்டு இருபத்தொன்று முப்பது மூன்று எண்ண ஆதிக்கத்தை குறிப்பிடுது. தாமரைப்பூ வர்ணம், ரோஸ் கலர் வர்ணம், மஞ்சள் நிற வர்ணம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த கத்தரிப்புங்கிறது அதில் கொஞ்சம் டார்க் கலராக வரும். இதெல்லாம் தாராளமாக போடலாம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு எதிரிடை வர்ணமாக எது வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆழ்ந்த நீலம்னு சொல்லுவாங்க, டார்க் ப்ளூன்னு சொல்லுவாங்க. அதுவும் பச்சையும் அன்றைக்கி அணியவே கூடாது.
ம்.
நாலு எண் நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று இந்த தேதியில் பிறந்தவங்க அல்லது அன்றைக்கி தேதி அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாக்க ஒன்றாம் தேதிக்கு உண்டானதை இவங்க ஃபாலோ பண்ணலாம். மஞ்சள் நிறம், லேசான நீலம், லேசான மஞ்சள், பச்சை, இதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். எதிரிடை வர்ணமாக கருப்பு ப்ரௌன் கலரை யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு இவங்களுக்கு எல்லா நிறமும் எல்லா காலங்களையும் ஒத்து வரும். அஞ்சாம் தேதி அன்றைக்கி நீங்கள் என்ன ட்ரெஸ் வேணாலும் போட்டுட்டு போகலாம். ஆனால் தவிர்க்க வேண்டிய வர்ணம் வந்து என்னென்னா ஆழ்ந்த பச்சை, டார்க் க்ரீனாக அஞ்சாம் தேதி அன்றைக்கி போடக்கூடாது. ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு பச்சை நிற வர்ணம், ஆழ்ந்த பச்சையும் ஆழ்ந்த நீலமும் ரொம்ப வெற்றிகரமாகவும் சிறப்பாகவும் இருக்கும். அது வெளியில் போனாலும் சரி உள்ளே இருந்தாலும் சரி அது மாதிரி பார்த்துக்குங்க. எதிரிடை வர்ணமாக மஞ்சள் நிறம் அன்னைக்கு ஆகாது.
ம்.
மஞ்சள் நிறம் மஞ்சள் மங்களகரமான நிறமாக இருந்தாலும் கூட மஞ்சள் ரோஸ் இந்த கலர் எல்லாமே ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு தேதிகளுக்கு ஆகாது. ஏழு பதினாறு இருபத்தி அஞ்சு இது பார்த்தீங்கன்னாக்க ஏழு எட்டு ஆதிக்கம்னு சொல்லப்படுது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா லேசான கலர்ஸ், லைட் கலர்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி எதிரிடை வர்ணமாக வந்து லேசான வர்ணம்னா எல்லா வர்ணத்தையும் சொல்கிறேன், எல்லாமே நல்லாயிருக்கும்.
ம்.
எதிரிடை வர்ணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கருப்பு சிகப்பு ஆகாது. அது மாதிரி எட்டாம் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க மஞ்சள் நிறம், பச்சை நிறம், நீல நிறம், இது மூணுமே மிக சிறப்பாக இருக்கும். அப்போ எதிரிடை வர்ணமாக இருக்கிறது கருப்பு நிறமும் சிகப்பு நிறமும் எதிரிடையாக இருக்கும். ஒம்பது பதினெட்டு இருபத்தேழு இந்த தேதியில் இருக்கிறவங்களுக்கு ஒன்பது எண் ஆதிக்கர்களுக்கு நல்ல டார்க் ரெட்டு, டார்க் ப்ளூ இரண்டுமே சிறப்பாக இருக்கும். எதிரிடை வர்ணமாக டார்க் க்ரீன் இருக்கும். இதை நீங்கள் கொண்டுட்டு வாங்க. சரி, இப்படி பார்க்கும்போது என்ன நடைமுறை சிக்கல்ங்கிறதையும் நான் சொல்லிடுறேன்.
நீங்கள் வந்து இதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸு கிடைக்காது.
ஆமா. இது இந்த ஒரு சட்ட சிக்கல் எல்லா நேரமும் வரும் சார். நாளைக்கு போடலாம்னு நம்ம எடுத்து வச்சிருக்கும் போது தான் அம்மா அதை துவைக்கலாம்னு போட்டிருப்பாங்க. அந்த மாதிரியான சிக்கல் பசங்க எல்லாருக்கும் வருவது உண்டு சார்.
சரி, அப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம்.
நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு சட்டையை எடுத்தோடனேயுமே தேதிக்காக சட்டையை பார்க்காம சட்டைக்காக தேதியை பாருங்கள். இப்போ ஒரு மஞ்சள் நிற சட்டை, லைட் ப்ளூ, இந்த லைட்டு எல்லோ, இந்த மாதிரி அந்த வர்க்கங்களில் நான் சொல்கிற வர்க்கங்கள் எல்லாம் ஒன்று நாலு இந்த மாதிரி தேதிகள், ஏழாம் தேதி ரெண்டு ஒன்று ரெண்டு நாலு ஏழு இந்த நாலு தேதிக்கும் இதெல்லாம் ஒரே வர்க்கத்தை சார்ந்தது.
ஆ.
ஒன்று ரெண்டு நாலு ஏழு இந்த தேதியெல்லாம் ஒரே வர்க்கம்.
ம்.
அந்த அந்த ரிலேட்டடெல்லாம் ஒரு பக்கம் அடுக்குங்க.
ம்.
அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஆறு எட்டு இது ரெண்டும் ஒரே வர்க்கம், இதை ஒரு பக்கம் அடுக்கிருங்க. அதே மாதிரி இந்த மூணு அஞ்சு ஒம்பது இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் ஒரே வர்க்கம், இது தனியாக அடுக்கிக்கிங்க. அடுக்கி வச்சுட்டிங்கனாக்கா மூணே டிசைன், மூணே இதுதான், மூணில் ஏதோ எடுத்துக்கலாம், எடுத்துங்க, ரொம்ப நல்லது.
சுகர் பேஷண்ட் மாத்திரை எடுக்கிற மாதிரி தனித்தனியா அடுக்கிக்கணும்ன்றீங்க.
நடைமுறையில் நல்லாயிருக்கும்.
ம். சரி.
பழைய சட்டைகள் ஏதாவது கருப்பு கலர் வர்ணங்கள் இருந்ததுன்னா தயவு செய்து அதை வந்து நீங்கள் உபயோகிக்காதீங்க, வேண்டாதவங்களுக்கு கொடுத்துருங்க.
அதை எடுத்து தயவு செஞ்சு யாருக்காவது விற்பனை பண்ணிருங்கன்றீங்க. வேண்டாதவர்களுக்கு. சார் இது என்ன சார் புதுமையா இருக்கே சார். வேண்டாதவர்களுக்கு கொடுத்தா என்ன நடக்கும் சார்?
கொடுத்தா என்னாங்க, வேண்டாதவங்க
வேண்டாமலே போயிடுவாங்க, பிரச்சனை இல்லாம போயிடுவாங்க.
பிரச்சனையே முடிஞ்சிடும்,
இது புதுசா இருக்கே சார். உண்மையிலே வந்து இந்த மாதிரி பிரியம் இல்லாதவங்க இல்ல நமக்கு பிடிக்காதவங்களுக்கு ஒரு கருப்பு சட்டை வாங்கி கொடுத்தா நம்ம கிட்ட இருந்து விலகி போயிடுவாங்களா சார்?
அவங்க பார்த்தீங்கன்னா வந்து ஆமாம் விளங்கி போயிடுவாங்க. இதான் நடக்கும் அது அந்த மாதிரி உள்ளது.
நிறைய பேர் இதுக்கப்புறம் இதை நோட் பண்ணிக்கோங்க சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சார் உண்மையிலே அந்த மாதிரி இப்ப நான் வந்து முன்னாடியே வந்து கேட்டிருந்தேன். இப்ப வந்து ஒண்ணுல இருந்து ஒன்பது வரைக்கும் அந்த குட்டியன்கள் இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து என்னென்ன கலர் வந்து எந்தெந்த தினங்கள்ல போடலாம், எந்தெந்த தேதிகள்ல பிறந்தவங்களுக்கு பிறந்தவங்களுக்கும் அப்படின்றதையும் சொல்லிட்டீங்க சார். இருந்தாலும் கூட நான் இந்த ஒரு காரிய காரணமாக போறேன். இப்ப நான் வந்து ஒரு உதாரணத்துக்கே வச்சுக்கோமே, இன்னைக்கு இருக்க இளைஞர்கள்லாம் வந்து அதிகபட்சமா வந்து நம்ம ஜோதிடர்களை நம்புறதும் இல்ல நியூமராலஜி நம்புறதும் காரணம் காதல் எப்படியாவது கை கூடிடுமா அப்படின்ற மாதிரி. ஏன்னா இது பிப்ரவரி மாசமும் வேற. சோ அப்படிங்கிறப்போ வந்து காதல் கை கூடணும் அப்படின்னா நீங்க இந்த ஒரு நிறத்தை அணிஞ்சுக்கிட்டு போய் உங்களுடைய காதலை சொன்னீங்க அப்படின்னா காதல் வெற்றிகரமாக மாறும் அப்படின்ற மாதிரி கலர் இருக்கா?
பொதுவாகமா இந்த பொதுவாகவே வந்து ஒரு இந்த விரும்பி திருமணம் செய்தல்னு ஒன்று இருக்குது.
ஆமா.
ஏற்பாடு பண்ணுறது ஒன்று, விரும்பி திருமணம் செய்தல்னு இருக்குது.
ஆ.
விரும்பி திருமணம் செய்கிறவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு எண் ஆதிக்கர்கள், ரெண்டு பதினொன்று இருபத்தொம்போது ஆதிக்கர்கள் விரும்பி திருமணம் பண்ணுவாங்க.
ம். ம்.
அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு அன்னைக்கு பிறந்தவங்களும் விரும்பி திருமணம் பண்ணுவாங்க. அதனாலயே என்னவோ இந்த பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிப்ரவரி பதினாலு வேலண்டைன்ஸ் டேன்னு வர்றது வந்து ஏன் வந்து விரும்பி திருமணம் பண்ணுறாங்கன்னாக்க, அறிவு சார்ந்தது இதயம் சார்ந்ததுன்னு ரெண்டு இருக்குது.
ம்.
அதாவது எப்படின்னு கேட்டிங்கனாக்க, இந்த பொண்ணை இவன் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டான், என்னத்தை க இந்த பொண்ணுக்கிட்ட பார்த்தா இவன் என்ன இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். <laughs> என்னத்த பார்த்தாலும் தெரியலேன்னுவாங்களே.
பட் அவங்களுக்கு அது பிடித்தகரமாக இருக்கும். ரெண்டாம் நம்பர்காரங்க, அஞ்சாம் நம்பர்காரங்க இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க அந்த இடத்துல அறிவு இதை விட மனது இதயம் தான் வேலை செய்யுது.
ம். ம்.
இது ஆக்சுவலாக கூடுதலாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு எண் இருக்குது பார்த்தீங்களா, அதற்குண்டான சக்கரம் புதனுக்கு உண்டான சக்கரம். அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதயத்துக்கு உண்டான சக்கரம்.
ம்.
இந்த இதய சக்கரமே வந்து அந்த புதனுடைய சக்கரம் அஞ்சாம் நம்பர் சக்கரங்கிறதுனால தான் அவங்க வந்து இந்த மாதிரி அவங்க விருப்பப்படுறாங்க, விரும்பி திருமணம் பண்ணுறாங்க. இப்போ அவங்க இந்த மாதிரி உள்ளவங்க பெரும்பாலும் எல்லா எண்காரர்களும் இந்த இந்த மாதிரி அவங்க செய்வாங்களான்னு எனக்கு தெரியலை.
ம்.
பட் நான் பார்த்தது கூடுதலாக நம்ம நம்ம இது நிறைய இது பார்த்தீங்கன்னா அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு, ரெண்டு பதினொன்று இருபத்தி இருபத்தொம்போது பிறக்கிறவங்க, கூடுதலாக ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு, இந்த மூன்று எண்காரர்களும் தவிர்த்து மீதியெல்லாம் வந்து ரொம்ப இதாக பண்ணுறதா நான் பார்த்ததில்லை.
ம்.
அப்படிப்பட்ட பட்சத்தில் நீங்கள் கேட்குற இதுக்கு வந்து அவங்கவுங்களுக்கு விரும்பி அந்த திருமணம் பண்ணுறவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு தெரிவிக்கிறது, இந்த மாதிரி ஒரு உடையில் போனால் எந்த உடையில் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, ஒன்றாம் நம்பர்காரங்கன்னு வைங்களேன், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் மஞ்சள் நிறமுடையது, அந்த மாதிரி ஒரு வர்ணங்களை அணிஞ்சிக்கிறது.
ம். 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 ம்.
ஒன்றாம் தேதி இந்த மாதிரி வர்க்க தேதியிலே போகிறது. இப்போ ஒன்றாம் தேதி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஆறாம் நம்பர் எதிர் தேதியில் போய் நம்ம அதை சொல்லக்கூடாது.
ம். ஆ அதே தேதி, அதே நேரத்துக்கான அந்த தேதிக்கான நேரத்துல போறது.
ஆ நேரத்தில் போகணும். ரெண்டுமே நீங்கள் அந்த இடத்துல ஒன்றுன்னு நினச்சிக்கணும்.
ம்.
இப்போ ஒன்றாம் தேதின்னு வைங்களேன், நீங்கள் பிறந்த தேதி ஒன்று அப்படின்னா அன்றைக்கு உண்டான வெளியில் உண்டான அந்த ஒரு அதிர்ஷ்ட நிறமும் நம்ம நிறமும் ஒன்றா இருக்காங்கிறதை பார்த்துக்கிட்டு அந்த நிறத்தை அணிகிறது.
ம். ம்.
இந்த வர்ண கவசம் வெற்றிகரமாக நடக்கிறது மட்டும் இல்லை, விபத்தின்றி வீடு தருவது மட்டும் இல்லை, விரும்பி திருமணம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்குங்கிறதையும் நம்ம இதில் தெரிவிச்சுக்கலாம்.
ம். ம். Super sir. இப்ப வந்து அதே பேட்டர்ன்ல தான் நீங்க ஒரு தொழில சக்சஸ் பண்ணணும்னாலும் சரி, இல்ல வந்து வியாபாரத்த விருத்தி பண்ணணும்னாலும் சரி, சந்தேகங்கள் எதுவா இருந்தாலும் இந்த நிறம், இந்த தேதி, இந்த நாள்ல இந்த கலர் அணிஞ்சுகிட்டு போனா வெற்றிகரமாக மாறிடலாம்.
வெற்றிகரமாக நிச்சயமாக இருக்குமா.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். ஏன்னா வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் மூலமா வாழ்க்கைய மாத்த முடியும் அப்படின்ற நம்பிக்கை பிறந்துட்டாலே, நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், எல்லாம் சரியாயிடும் அப்படின்ற நம்பிக்கை பிறக்கும்.
நிறைய இருக்குது, நிறைய இருக்குது.
அத வந்து நியூமராலஜி மூலமாகவும், நீங்க சொன்ன இந்த கலர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாகவும், ஏன்னா உங்களுடைய அனுபவங்கள் தான் மத்தவங்களுக்கு ஒரு ஒரு பாடமாகவே இருக்குன்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வழிகாட்டு. கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக.
கண்டிப்பா வந்து இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு நாங்க நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா, வாழ்க வளமுடன்.